போன மாதம் ஒரு மாடு வாங்கிட்டு போனோங்க. அந்த மாடு நல்லா இருந்ததுங்க, திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாடு இருக்குன்னு ரெண்டாவது மாடு இங்கேயே வந்து பிடிக்கணுன்ட்டு வந்திருக்குங்க, வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த மாடு பிடிச்சிருக்குங்க, வாங்கிட்டேங்க.
நம்மளோட மாட்டோட விலை இது பொய்யான விலை கிடையாது. இது எல்லா கஸ்டமருக்கும் வித்திருக்கும். கஸ்டமரோட வீடியோ கூட வந்துடும், நீங்க பாருங்க.
அனுசரித்து கொடுக்குறாங்கண்ணா, வேலை பரவாயில்ல.
எடுக்கணும். இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் இன்னொரு மாடு ஒன்று எடுக்கணும். எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணி தராரு. வந்து எல்லாரும் பார்த்து நல்லபடியாக வாங்கிட்டு போய் நல்லா வளங்க.
வெறும் 49,000. யாருமே தர மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. நான் தரேன். நம்ம பண்ணையை நம்பி வாங்க. ரேட் ரொம்பவே ரீசனபிளா இருக்கும், நியாயமா இருக்கும்.
ரெண்டு மாடு வாங்கணும்னு வந்தேங்க. அதே மாதிரி ரெண்டு மாடு வாங்கிட்டேங்க. பெண்கள் வந்து வெளியில போய் சம்பாதிக்க முடியலனாலும் வீட்டுல மாட்டை வச்சு பால் கறந்து ஊத்தி அது மூலியமா சம்பாரிச்சு ஏதோ ஒண்ணு வீட்டுல இருக்கிற சும்மா இருக்கிற நேரத்துல மாட்டை வச்சு ஒரு தொழில் பண்ணலாம்.
ஐயோ, பாக்குறவங்க அத்தனை பேர் இந்த கலர் தான். இப்போ எல்லாம் செவல வெள்ளை செவல வெள்ளம் தான், செவல வெள்ளை ட்ரெண்டிங்.
தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு.
உங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவிச்சு நான் தான் உங்க மாட்டு வியாபாரி. நம்ம இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் வட்டம் கூட்டாத்தப்பட்டி கிராமத்துலேருந்து நான் வந்து பேசுகிறேன். நம்ம பண்ணையில் வந்து தற்போதைய ஸ்டாக் வந்து 25 மாடுகள் நம்ம பண்ணையில் ஸ்டாக் இருக்குது. எல்லாமே ஜெர்சி டைப் ஆஃப் மாடுகள் தான் இருக்குது. HF ஒன்றே ஒன்று தான் இருக்குது. இந்த வாரம் எல்லாமே ஜெர்சி டைப் ஆஃப் மாடுகள் தான். எல்லாமே வெயிலுக்கு எல்லாம் தாங்கக்கூடிய மாடு.
எந்த ஊருக்குலாம் இந்த வாரம் மாடுகள் போயிருக்கு?
இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் போயிருக்கு, முத்துநாயக்கன்பட்டி, ஓமலூர், தாரமங்கலம், வேலூர், குடியாத்தம் சைடில் வேலூர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி, தாராபுரம், கள்ளக்குறிச்சி, சென்னை, இந்த இடத்துக்குலாம் இந்த வாரம் மாடு புக்கிங் ஆயிருக்கு. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப் ஆஃப் மாடு.
இப்படி இருக்கு.
சரியான மடி செட்டு, நேரம் 10 10 கறவை வரும். ரெண்டாம் நீத்து மாடு, பல்லு அரைக்கடையா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா பால் மாடு எதுவும் கிடையாது. நிற மாசம் சென மாடுங்க. இந்த கண்ணு ஒரு 2 ஒரு நாள் ஈனிடும். சுழி சுத்தமான மாடு. கறவைக்கு இந்த மாடு பஞ்சமே கிடையாது. எனக்கு அளவான மாடு வேணும், தண்ணி தீனிக்கு அளவா இருக்கணும், ஆனா கறவை நேரம் 10 10 வரணும், அந்த மாதிரி நினைக்கிறவங்க தாராளமா இந்த மாட்டை செலக்ட் பண்ணிக்கலாம். ஜெர்சியில நல்ல அருமையான மாடு. மடி செட்டு பாருங்க, சும்மா பக்கா குவாலிட்டியான மடி. இந்த மாதிரிலாம் மடி வந்து எல்லா ஜெர்சி மாட்டுக்கும் வராதுங்க. 100ல ஒரு மாடு தான். தீனி தண்ணிக்கு இது வந்து ஜெர்சி கிராஸ் மாடு தான்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது? ரகம்
ஆட்டு மேய்ச்சலே வளர்ந்த மாடு தான். ஃபார்முக்கும் போடுறதுனால போட்டுக்கலாம். நீங்க வந்து இல்ல ஃபார்முக்கு எனக்கு வேணாம், விவசாயிங்க போறதுனால போட்டுக்கலாம். மிஷின் கறவைக்கு செட் ஆகும், கை கறவைக்கு செட் ஆகும். நல்ல மாடு ஃபுல் ஜுரையில் இருக்குது.
டிகிரி அடிக்குமா?
டிகிரிலாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அடிக்கும். மாடு தண்ணி தீனிக்கு பக்காவா இருக்கும். எப்படி மேயறதுக்கு அலையுது பாருங்க மாடு. பாருங்க, லைவா உங்களுக்கு காட்டுறேன் எப்படி திங்குது.
மேய்ச்சல் கப்புன்னு இருக்கும்னா
மேய்ச்சலுக்கு சூப்பரா இருக்கும். நேரம் 10 10 கறவை வரக்கூடிய மாடு. மாட்டோட விற்பனை விலைன்னு வந்து பாத்தீங்கன்னா 79,000 வரும். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். நல்ல குவாலிட்டியான ஜெர்சி. கடையில பாருங்க, சும்மா சின்ன தேர் வர மாதிரியே இருக்கும். மடி செட்டு இதெல்லாம் வந்து நீங்க ஒண்ணும் இல்ல, ஆல்ரெடி சொல்லிருப்போம், மடி வந்தா கண்ணு புட்டுரு கண்ணு புட்டுருன்னு. இந்த மாடு வாங்கினாங்கனாலே பக்கத்து வீட்டுக்கார கண்ணு வச்சிருவோம். அந்த அளவுக்கு இந்த மாடு குவாலிட்டி நல்ல மாடு.
சரியான மடி செட்டு தான்.
தருமபுரி மாவட்டம் ராஜாத்தோப்பு.
இவரு ஹரி மாட்டு பண்ணை எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ஃபேஸ்புக் மூலியமா பார்த்துட்டு வந்தோம்.
எந்த சந்தைக்கெல்லாம் போனீங்க?
நான் எங்கேயும் போகலங்க. எனக்கு இந்த ஃபேஸ்புக் மூலியமா சரி நிறைய பேர் அட்வைஸ்மெண்ட் பார்த்தேன். அதனால மனசுக்கு பிடிச்சிச்சு. சரி இங்க போலாமே ஒரு டைம்ல அதனாலன்னு சொல்லிட்டு நான் இங்க நேரா இவங்க 2-3 பேரையும் வந்துட்டேங்க. நாங்க 2 மாடு வாங்கணும்னு வந்தேங்க. அதே மாதிரி 2 மாடு வாங்கிட்டேங்க. நான் மெயினா இந்த மாதிரி வாங்கணும்ட்டு வந்தேன். பிரவுன் கலர் தான் வாங்கணும்னு வந்தேன்.
அதுல என்ன ஸ்பெஷல், என்ன சிறப்பு அப்படில?
அது இது வந்து பிரவுன் கலர்ல, அது இது கண்ணு வந்து பிளாக்கா, அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏற்கனவே வீட்டுல இருக்கு, அதனால சரி இது ரொம்ப எனக்கு அப்பத்துல இருந்தே பிடிக்கும். அதனால அது மாதிரியே தான் வந்து அதே மாதிரி தான் நேர்ந்துச்சு, அந்த மாடு வந்து 15 சொல்லியிருக்காங்க.
அமைஞ்சிருச்சு. சொல்லிக்க.
இந்த மாட்டுக்கு வந்து 10 லிட்டர் சொல்லியிருக்காங்க. வீட்லயே தான்.
மேட்சுக்கெல்லாம் போகாது.
ஆஹா, தீவன தட்டு எல்லாம் போட்டு வச்சிருக்கேங்க. உங்களுக்கோசரமே கழனி இருக்கு, தீவன தட்டு போட்டு வச்சிருக்கேங்க. அதுலயே மெயின்டெனன்ஸ் பண்ணிக்குவோங்க. பெண்கள் வந்து வெளியில போய் சம்பாதிக்க முடியலனாலும் வீட்டுல மாட்டை வச்சு பால் கறந்து ஊத்தி அது மூலியமா சம்பாரிச்சு ஏதோ ஒண்ணு வீட்டுல இருக்கிற சும்மா இருக்கிற நேரத்துல மாட்டை வச்சு ஒரு தொழில் பண்ணலாம்.
ஒரு மாசம் ஒரு 10,000 ரூபா வருமானம் எடுக்கலாமா மாட்டுல இருந்து?
எடுக்கலாம்.
ஏன்னா ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல போனாலும் 5000 6000 தான் சம்பளம் கொடுக்காங்க.
அது வச்சுதான் உண்மைதான். இருந்தாலும் மாடு என்ன இது என்ன பராமரிக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு நம்மளுக்கு கொடுக்கும்.
சொந்த தொழில்.
ஆமா.
இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா பக்கா தோரணையான மாடு, HF மாடு. HFலயும் வந்து கிராஸ் டைப், கிராஸ் பிரீடான மாடு. இதோட பல்லு வந்து வெறும் 6 பல்லு தான். சுழி சுத்தமான மாடு, நல்ல ஹைட் வெயிட், நல்ல போன் வெயிட், ரெட்டை முதுகு மாடு, நல்ல மடி செட்டு, மடி காடுங்க. நேரம் 10 10 கரை வரும்.
போய்
இன்னும் கண்ணு போட 15 நாள் டைம் இருக்குது. தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். என் மாட்டை பொறுத்த வரைக்கும் நான் 1000 டைம் சொல்லியிருக்கேன், தண்ணி தீனிக்கு என் மாடு குறையே இருக்காது. நேரம் 10 10 20 லிட்டர் வருங்க. ரெண்டாம் நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, பல் வந்து 6 பல்லு தான். குணத்துல குழந்தை, ஊசி காம்பு, நல்லா கறக்க பிடிக்க நல்லா இருக்கும். பால் தாரம் நல்லா இருக்கு, பைப்பாட்டம் இருக்கு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 79,000. குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லாத மாடு. நடையில பாருங்க, ஒரு குதிரையாட்டம். 100 மாட்டுல இது ஒரு மாடு என்னாச்சு. அதே மாதிரி 100 மாடு இருந்தா எல்லாரும் இந்த மாடு தான் செலக்ட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டி இந்த மாடு.
நாங்கள் ரங்கனூர்லேருந்து வரோண்ணா, வேலூர் பக்கம். நாங்கள் வாழப்பாடி பார்த்தாங்கன்னா, வாழப்பாடி இங்கே மண்ணாய்க்கம்பட்டி ஒரு 2-3 இடம் பார்த்தாங்கன்னா பார்த்துட்டு நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆகலை. ஆனால் அப்புறம் அண்ணங்கிட்ட ஒரு 2 மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், வீடியோ பார்த்துட்டு இருக்கேன்.
ரெகுலரா வீடியோ பார்த்துட்டே இருக்கோம்.
இப்போ நம்மளுக்கு செட் ஆயிடுச்சுண்ணா. இது
காரணம் கருப்பு வெள்ளை வாங்காம செவலை வாங்கியிருக்கீங்க.
இல்லைண்ணா, இது மாடு இருக்கிறதுல இது கொஞ்சம் நல்லா இருக்குண்ணா. பால் ஈல்டு நம்மளுக்கு பால் நல்லா கிடைக்குன்ற சொல்லிட்டு நம்ம இது எடுத்திருக்காங்கண்ணா. நம்ம இல்லை, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குண்ணா.
குணத்துக்கு எப்படி இருக்கு? லைட்டா தடவி காட்டு பாருங்க பார்ப்போம்.
நம்ம ஏரியாவுக்கு இந்த மாடு நல்லா செட் ஆகுங்கண்ணா.
ஒரு நல்ல வெயில் தாங்கும்.
நம்ம நல்லா வெயிலுக்கு தாங்கும், நம்ம மேய்ச்சலுக்கும் நல்லா இருக்கும். நம்ம யூஸ்க்கு வீட்டுக்கு நல்லா பிள்ளைங்க கிள்ளைங்க பிடிக்கிறதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்குங்கண்ணா. வீட்டில் ஒரு 3 மாடு இருக்குங்கண்ணா. 3 மாடு இருக்குது. இந்த 2 மாடு பிடிக்கலான்ட்டு வந்தோம்.
ம்.
அப்புறம் இது ஓகேங்கிற மாதிரி இருந்துச்சு, பிடிச்சிட்டேன்னா அப்புறம் அடுத்த வாரம் வந்தால் இன்னும் ஒன்று எடுக்கணுங்கண்ணா. கேரண்டி சொல்லியிருக்காங்கண்ணா. 15 லிட்டர் 16 லிட்டர் வரும்னு சொல்லியிருக்காரு. அப்படியே தான் இருந்தால் கூட மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்கண்ணா.
அனுசரிச்சு கொடுக்குறாங்கண்ணா, வேலை பரவாயில்ல.
எவ்வளோ சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது உங்களுக்கு?
ஏன்னா 67 சொன்னார், 65 கொடுத்துருக்காரு. 65 இல்லை, மற்ற
65
ஆ.
பார்த்த கம்பேர் பண்ணக்குள்ள இது கொஞ்சம் எனக்கு பெட்டராக தான் தோணுதுங்கண்ணா. எடுக்கணும், இன்னும் ஒரு அடுத்த வாரத்தில் இன்னொரு மாடு ஒன்று எடுக்கணுங்கண்ணா.
எடுக்கணும். அடுத்த மாசம் கொஞ்சம் காசு சேர்த்து அடுத்த ஒன்று.
ம்.
இல்லை, அடுத்த வாரம் வரணும்ண்ணா. திரும்ப அடுத்த வாரம் வந்து எடுக்கலாம். கலர்லாம் நமக்கு முக்கியம் இல்லை, மாடு பார்க்கறது லட்சணமாக இருக்குது. வீட்டுக்கு வளர்ப்புக்கு நல்லா இருக்குங்கண்ணா. 5க்கு விடாதுண்ணா.
எவ்வளோ கேரண்டி கொடுத்தாங்க?
16 லிட்டர் வருன்றா, 15 விடாதுண்ணா.
15 கேரண்டி உண்டு.
15க்கு எல்லாரும் வந்து விசிட் பண்ணுங்க, நல்லபடியாக பண்ணி தராரு.
வந்து எல்லாரும் பார்த்து நல்லபடியாக வாங்கிட்டு போய் நல்லா வளங்க.
மற்றவங்களும் வந்து வாங்கலாம், தைரியமாக வந்து.
வாங்கலாம், தைரியமாக வந்து வாங்கலாம்.
எனக்கு ஜெர்சியில ஃபேட் எஸ்என்எஃப்க்கு வேணும், வெயிலுக்கு நல்லா தாங்கணும், நல்ல குவாலிட்டியான மாடா இருக்கணும், கறவையும் நேரம் 10 10 அடிக்கணும், மாடு ரொம்ப பெருமாடா இருக்கக்கூடாது. அப்படி எதிர்பார்க்கறதுக்கு தனியாக ஒரு கூட்டமே இருக்கு. ரேட்டு எனக்கு மீடியமான ரேட்ல வேணும், ஆனால் நேரம் 10 10 கறவை அடிக்கணும். அந்த போல இருக்கவங்க இந்த மாடு தாராளமா செலக்ட் பண்ணலாம். காட்டு மேய்ச்சல் மாடு, தண்ணி தீனிக்கு அருமையா இருக்கும், சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, ரெண்டா நீத்து மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை யாருமே தர முடியாது, 69,000க்கு தரேன். நேரம் 10 10 கறவடிக்கு 69,000க்கு தரேன்.
20 லிட்டர் எட்ட முடியா?
ஆமா, இது மடி நல்ல ரெட்டை வரைக்கும் பாருங்க, மாட்டிலே பாருங்க, மடி வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கு. அதான் ரெட்டை குறுக்கு மாடு. அதே மாதிரி கீழே பாத்தீங்கன்னா ரெண்டா அப்படி பழுப்பாட்டு இருக்கும். அங்க மேயறது பாருங்க. சில பேர்ல நம்ம பண்ண மாடு புடிச்சிட்டு வந்துடுறோம், அங்க புடிச்சிட்டு வந்துடுறோம், இங்க புடிச்சிட்டு வந்துடுறாங்க. காட்டுலேயே லைவா மேயுது, காடு கூட இல்லைங்க. எப்படி மேயுதுன்னு பாத்துக்கோங்க. மாடு தண்ணி தீனிக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கும்.
குணத்துக்கு எப்படி இருக்கு? அதை லைட்டாக காமிச்சிருங்க.
குணத்துக்கு தங்கமான குணம், குணத்தை பத்தி பயந்துக்க தேவையில்ல. இந்த மாடு ரேட்டு வந்து யாரும் தர முடியாத ரேட்டு 69,000. அதுலேயும் விலையை அனுசரித்து தரப்படும். செவலையில் நல்ல குவாலிட்டியான மாடு, நல்ல மடி செட்டு, பண்ணையிலேயே பிரம்மாண்டமான மாடு இதுதான். ரெண்டா நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு, நேரம் 10 10 கரை வரும். இந்த மாட்டோட டீட்டெயில் என்னன்னு கேட்டீங்கன்னா அருமையான கலர், மெயினான விஷயம் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் டாப் குவாலிட்டியான கலர். ரெண்டாவது காட்டு மேய்ச்சல் பாத்துக்கோங்க.
சும்மா மேயுதுன்னு.
சும்மா இது என்ன பிரீடுன்னு கேட்டீங்கன்னா சிந்தி, சிந்தி தெரியும்ல, சிந்தியும் செஃப்பும் மிக்சிங் ஆன மாடு.
ம். ஆ,
எல்லாத்துக்கும் முக்கியமான விஷயம் மாடு சாப்பிட்றது தான். தெய்வம் போல சாப்பிடுது மாடு, தெளிவான மாடு, தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். அதே மாதிரி இது கொம்பு இல்லாதுன்ட்டு நீங்க வெயிலுக்கு தாங்காதுன்னு பயந்துக்கு தேவையில்ல. பாருங்க, கைத்தையும் கீழே போட்டு தான் பேசுறேன். இது கொம்பு இல்லாதுன்னு நீங்க பயந்துக்கவே தேவையில்ல. இது எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். கிராஸ் டைப்பான மாடு தான். இந்த ஊருக்கு தாங்க அந்த ஊருக்கு தாங்க பயந்து தேவையில்ல. கலர்ல மெயினான மாடு, கலர்ல ஐயோ பாக்குறவங்க அத்தனை பேர் இந்த கலர் தான்.
இந்த கலர் எல்லாருக்கும் பிடிக்கும்ண்ணே.
இப்ப எல்லாம் செவல வெள்ளை செவல வெள்ளம் தான், செவல வெள்ளை ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாங்க. அந்த அளவுக்கு தெளிவான மாடு, சுழி சுத்தமான மாடு. மேய்ச்சல் பாருங்க, செகண்ட்ஸ்ல அந்த இடத்த கரண்டி எடுத்துருச்சு. மாடோட டீட்டெயில் என்னன்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல சொல்றேன், ரேட்டும் சொல்றேன், குறிச்சுக்கோங்க. வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க. ஒரு மாடு தான் இந்த மாதிரி 100ல 1 தான் அமையும். வேணுங்கிறவங்க எடுத்துக்கோங்க. ரெண்டா நீத்து மாடு, கடை முளப்பு, நேரம் 10 10 கரை வரும். எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 83,000. இந்த மாடு சின்ன மாடுன்னு நினைச்சிடாதீங்க, ரெட்டை முதுகு மாடு. கிட்டத்தட்ட எனக்கு 5.5 அடி உயரம் இருக்குது மாடு. நல்ல பெருங்குட்டான மாடு. நடையில விடுறோம் பாருங்க, அதாவது மேய்ச்சல் விட்டுருந்தேன், இப்ப நடையில விட்டு காட்டுறேன் பாருங்க. 99 மாடு கட்டியிருந்தாலும் இந்த ஒரு மாட்டை தான் யாரா இருந்தாலும் கேட்பாங்க. மேயறதுக்கு அந்த மாதிரி தங்கம். தமிழ்நாடு ஃபுல்லா தாராளமா கொண்டு போய் வளர்த்தலாம்.
பண்ணைக்கு வளர்க்கலாமா?
பண்ணைக்காகவும் வீட்டுக்காகவும் விவசாயிக்காகவும் ஒரு குடும்பத்துக்கு இந்த ஒரே மாடு காப்பாத்தும்.
என்ன காம்பானது? ரோஸ் கலரா?
இது நல்ல சாஃப்டான பூக்காம்பு தாங்க, நல்லா அருமையா இருக்கும் கறக்க பிடிக்க. அதே மாதிரி இந்த மாட்டுல என்ன இன்னொரு ஸ்பெஷலான விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு காலையில எந்திரிச்சு இந்த மாட்டுல முழிச்சோம்னா ஒரு மகாலட்சுமி கடாட்சமா இருக்கும். அதே மாதிரி இந்த ஒரே மாடு ஒரு குடும்பத்தை காப்பாத்துற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கு இந்த மாட்டுக்கு. இன்னைக்கு கண்ணு போடாது, கண்ணு போட 5 நாள் டைம் இருக்குது.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டினத்துக்கு பக்கத்தில் சின்ன கொண்டாபுரம் கிராமத்துலேருந்து வரேங்க. போன மாதம் ஒரு மாடு வாங்கிட்டு போனேங்க.
அந்த மாடு நல்லா இருந்ததுங்க, திருப்தியாக இருக்குது. அதே மாதிரி இந்த மாடு இருக்குன்னு ரெண்டாவது மாடு இங்கேயே வந்து பிடிக்கணுன்ட்டு வந்திருக்குங்க, வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த மாடு பிடிச்சிருக்குங்க, வாங்கிட்டேங்க.
அது எவ்வளோ பால் கறக்குன்னு சொன்னாங்க அங்கே
இங்கே 15 லிட்டர் சொன்னாங்க, 15 லிட்டர் வருதுங்க, வருதுங்க வருதுங்க.
இருந்துச்சு, சொன்னபடி இருந்துச்சு. அது வெயிலாம் தாங்குதா?
வெயிலுக்கு தாங்குதுங்க. திருப்தியாக இருக்குங்க, ரொம்ப திருப்தியாக இருக்குது. 57 ரூபா சொன்னாங்க, இப்போது எனக்காக கொஞ்சம் குறைச்சி கொடுத்துருக்காங்க. 51 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேங்க.
பால் எவ்வளோ சொல்லியிருக்காங்களே?
15 சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்குமே கேரண்டி சொல்லியிருக்காரு. திருப்தியாக இருக்குது. ஏற்கனவே இருந்ததுனால அந்த அதே திருப்தியில் இதையும் வாங்கிக்கிறாங்க.
எல்லாம் நடக்க விட்டு எல்லாம் பார்த்தீங்களா? செக்அப் பண்ணீங்களா?
பார்த்தாச்சுங்க. வருவாங்க. அடுத்து இன்னொரு மாடு பிடிக்கணும், வருவாங்க கண்டிப்பாக.
என்ன காரணம் சந்தையில வாங்காம ஹரி வியாபாரிட்ட வாங்குறீங்க?
இவர் மேலே ஒரு நம்பிக்கை, அதனால தான் வந்து திருப்தியாக இருக்குது, மனசு திருப்தியாக இருக்குது, அதனால தான்.
குவாலிட்டியான மாடு, நல்லா மடி செட்டுடைய மாடு, துளி சுத்தமான மாடு, பல் வந்து அரைக்கடையா இருக்குது. ரெண்டாம் நீத்து மாடு, 15 லிட்டர் கறவை கேரண்டி கொடுக்கலாம்.
இது பெரிய சைஸா மீடியம் சைஸா?
17. இது வந்து ஆவரேஜான மாடு தான், ரொம்ப பெருசு இல்லை சின்னது இல்லை, நடுத்தரமான மாடு. 15 லிட்டர் கேரண்டி தர.
ஆனா மடி செட்டு நல்லா இருக்கா?
மடி செட்டு பக்காவான மடி செட்டு என்னாச்சு. இந்த மடி செட்டு லட்ச ரூபா மாட்டு கூட இந்த மாதிரி மடி விழுவாது. அந்த அளவுக்கு மடி செட்டு நல்ல காம்பு கட்டுல இருக்குது. 15 லிட்டர் கறவைக்கு உத்தரவாதம் உண்டு. 17 லிட்டர் வரைக்கும் கறவை வரும். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு வந்து பாத்தீங்கன்னா 65,000 சொல்றோம். அதையும் முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுக்கலாம்.
இது காம்பு என்ன காம்பு அண்ணாச்சி?
காம்பு வந்து நல்லா ஊசி காம்பு, கறக்க பிடிக்க சாஃப்டா இருக்கும். மாட்டுல மாடு தெளிவான மாடு, கலரும் வந்து எல்லாம் விரும்பக்கூடிய கலரு.
குணத்துக்கு குணத்துக்கு குணத்துக்கு
குணத்துக்கு தங்கம்,
தொட்டு பாருங்க பாப்போம்.
அப்படியே அருமையா இருக்கும். இன்னும் மடி உள்ள வைக்கும். மாதிரி நியாயமான விலையில விற்கக்கூடியது நம்ம ஃபார்ம்ல மட்டும்தான் கிடைக்கும். நீங்க எல்லா இடத்துக்கும் போய் பார்த்துருப்பீங்க, உங்க அனுபவம் ஆல்ரெடி 10 இடத்துல பார்த்த அனுபவம் இருக்கும். நம்மளோட மாட்டோட விலை இது பொய்யான விலை கிடையாது. இது எல்லா கஸ்டமருக்கும் வித்திருக்கும். கஸ்டமரோட வீடியோ கூட வந்துடும், நீங்க பாருங்க. ஆல் பிளாக் மாடு. ஆல் பிளாக்னா என்னடா என்னன்னு கேக்குறாங்க. அதாவது ஒரு HFல எப்படி ஒரு பிரீடோ அந்த மாதிரி ஆல் பிளாக்னு ஒரு பிரீட் இருக்கு. இது அந்த ஆல் பிளாக்ல ஜெர்சி கூட கிராஸ் ஆன மாடு. தெளிவா நீங்க எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குறேன். எல்லாம் ஆல் பிளாக்னா என்னென்னு கேக்குறாங்க. தண்ணி தீனிக்கு மண்ணாதி மண்ணை ஜாடி வச்சோம்னா ஒரு நிமிஷத்துல குடிச்சிடும், தீனி போட்டா 2 நிமிஷத்துல தின்றோம். அந்த அளவுக்கு தெளிவான மாடு. பல்லு கடை முளைப்பு, ரெண்டா நீத்து மாடு, சுழி சுத்தமான மாடு. இந்த மாட்டுலயே ஹைலைட்டான விஷயம் வந்து பாத்தீங்கன்னா இதோட மடி செட்டு தான். இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது.
காம்பு வித்தியாசமா அந்த மாதிரி இருக்கு.
எங்கடா இந்த மடி காமிக்கிறேன்னு நினைப்பாங்க. இன்னும் பாருங்க, ஃபுல்லா வைக்கும்.
மடி வைக்கும்னா இன்னும்
இன்னும் ஃபுல் மடி செட்டு வரும். அதே மாதிரி காம்பு வந்து பாத்தீங்கன்னா நல்ல கருங்காம்பு, நல்ல நீளமான காம்பு.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
இந்த காம்பு வந்து யார் யாருக்கெல்லாம் செட் ஆகும்னு பாத்தீங்கன்னா கை கறவைக்கு செட் ஆகும், மிஷின் கறவைக்கு செட் ஆகும். அருமையா இருக்கும் எல்லாத்துக்குமே. கை கறவைக்கு தான் செட் ஆகும், மிஷின் கறவைக்கெல்லாம் இன்னும் பிரமாதமா இருக்கும் இந்த மாடு. இந்த மாட்டோட கறவைன்னு பாத்தீங்கன்னா நேரம் 10 10 வரும். இன்னும் கண்ணு போட 20 நாள் டைம் இருக்குது.
20 அடிக்குமா?
20 கண்ணை மூடிட்டு அடிக்கும். விற்பனை விலை என்னன்னா 69,000.
ஆல் பிளாக்க மக்கள் எப்படி விரும்புதாங்க?
ஆல் பிளாக் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா கறவையில எட்டி அடிக்கும், ஓரளவுக்கு டீசென்டான ஃபேட்டர்ஸ் வரும். ரெண்டாவது எல்லா ஒரு கிளைமேட்டுக்கு தாங்கும். அதுதான் இதோட ஸ்பெஷலான விஷயம். பார்த்தீங்கன்னா கிர் கிராஸான மாடு, செம்புத்து கருப்பு கலந்த மாடு, சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடையா இருக்கு, ரெண்டா நீத்து மாடு. கறவை வந்து 8 8 16 லிட்டர் கேரண்டி தரலாம். மாடு தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். மீடியம் பட்ஜெட்ல கிர் தேடுறவங்க, நல்ல குவாலிட்டியான கிர் தேடுறவங்க தாராளமா இதை செலக்ட் பண்ணலாம். அதே மாதிரி இந்த கிர் உதைக்குமோ முட்டுமோன்னு பயந்துக்கு தேவையில்ல.
குணத்துக்கு
குணத்துக்கு பச்சிலம் குழந்தை மாடு. கொம்பு இப்படி இருக்கு, கிர்னாவே கொம்பு அப்படிதான் இருக்கும். ஆனா கறவைக்கு பயந்துக்கு தேவையில்ல. எவ்வளவு குணம் பார்த்தீங்களா, அருமையான குணம்.
இது என்ன காம்பவுண்டாச்சு? காம்பு வந்து
காம்பு வந்து நல்லா இப்போ பூக்காம்பு தான் இது. இன்னும் மடி ஃபுல்லா வைக்கும். கறக்கிறதுக்கு ரொம்ப சாதுவு, நல்ல பால் தர.
எல்லாமே நல்லா இருக்கும். நல்ல நைஸ் தோல். இது கலர் வந்து நல்ல ஒரு கலரு, அப்படியே ஒரு செம்புத்துல ஒரு பிளாக் கலர், இந்த மாதிரி நல்ல கலரு. தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும் இந்த மாடு. கிர் கிராஸு.
பண்ணைக்காமா?
பண்ணைக்கும் ஆகும், மேய்ச்சலுக்கும் ஆகும், விவசாயிகளுக்கும் ஆகும். 8 8 கறவை வரும். ஃபேட்டசன் ஆஃப் ஜம்முன்னு இருக்கும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 67,000. ரெண்டாயிரத்து கடமுளப்பு, 8 8 16 லிட்டர் கறவை. பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. இன்னும் கண்ணு போடுறது குறைஞ்சது 20 நாள் டைம் இருக்கு. சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடை, மூன்றாயிரத்து மாடு, பக்கா குவாலிட்டி. குவாலிட்டிக்கு பஞ்சம் கிடையாது. கறவை வந்து 15 லிட்டர் நிஜமாலுமே வரும். கறந்த மாடு. இதோட ரேட் வந்து 49,000. எவ்வளோ? வெறும் 49,000. யாருமே தர மாட்டாங்க இந்த ரேட்டுக்கு. நான் தரேன். நம்ம பண்ணை நம்பி வாங்க. ரேட் ரொம்பவே ரீசனபிளா இருக்கும், நியாயமா இருக்கும். 49,000. மேய்ச்சலுக்குலாம் பட்டைய கலப்பு மாடு, தண்ணி தீனிக்கு அருமையா இருக்கும். குணத்துல தங்கம். காம்பு வந்து நல்ல கருங்காம்பு ரோஸும் கலந்த மாதிரி அச்சப் காம்பு தான் விழுந்திருக்குது. நல்ல பால் மடியில ஃபுல்லா நரம்பு தான் இருக்குது. அடியிலையும் பாருங்க நரம்பு ஓட்டம் ஃபுல்லா இருக்கு. மாடு தெளிவான மாடு, யாரு வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லா ஒரு கிளைமேட்டும் தாங்கும். ஜெர்சி கிராஸ் சிந்தி லைட்டா மிக்ஸ் ஆகி இருக்குது இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும். இந்த மாட்டுல ஃபேட்டஸ்னு தொந்தரவே இல்லை. வெயிலுக்கு அருமையா இருக்கும். நல்ல மடிசெட்டு. காம்பு பார்த்தீங்களா?
ம்
இன்னும் கண்ணு போகிறதுலாம் இன்னும் டைம் இருக்கு. இன்னும் இவ்வளோ லூஸ் கிடக்குது. மடி ஃபுல்லாக வைக்க ரெட்டை வரைக்கும் இருக்குதான்.
ம்
குணத்துக்கு குழந்த மாதிரி எந்த செட்டையும் பண்ணாது. நல்லா சிந்து ரசம், சுழி சுத்தமான மாடு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு 8 லிட்டர், சாயங்காலம் 8 லிட்டர் கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கு மாடு. நல்ல மடி செட்டு, சுழி சுத்தமான மாடு. ரெண்டாயிரத்து பல்லு 6. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 63,000.
தோல் எப்படி இருக்கு? நைஸ் தோல் தானே இதெல்லாம்?
இல்லை தோல் நைஸ் தோல் தான். பார்க்கும்போதே தெரியுது பாருங்க, வீடியோல மின்னது பாருங்க மாடு.
நல்லா
சைனிங், அந்த சைனிங் நல்லா தெரியும். முடி இருந்தா எப்படி தெரியும்னா அப்படியே முடி முடியே தெரியும் வீடியோல பார்க்கும்போதே. இது காட்டு மேய்ச்சல், காட்டு வளர்ப்புல இதுதான். கிளைமேட் அடாப்ஷனுக்கு பயந்து தேவையில்ல. ஃபேட்டசன் ஆஃப் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பயந்து தேவையில்ல.
வெயிலுக்கு நல்லா இருக்குமா?
வெயிலுக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் வேணாலும் இந்த மாடு பிடிச்சிக்கலாம். இந்த மாடு வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. இந்த மாட்டோட ரேட் வந்து 63,000. ரெண்டாயிரத்து மாடு, நேரம் 8 8 பால் வரும். எனக்கு ஜெர்சியில ஃபேட்டசனஃபும் இருக்கணும், வெயிலுக்கும் நல்லா தாங்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி ஜெர்சியில் வந்து எனக்கு பாலுக்கு வந்து தொந்தரவு கூடாது, நாட்டு கிராஸ் மிக்சிங் ஆயிருக்கணும் அப்படின்னு தேடுறவங்க இந்த மாடு 100% செலக்ட் பண்ணலாம். ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மாடு, ரெண்டானைத்து பல்லு அறக்கடையாக இருக்குது. நேரம் 10 10 கறவடிக்கும், கேரண்டி தரேன்.
20 லிட்டர்
20 லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு அற்புதமாக இருக்கும். சைனிங் மாடு, நைஸ் தோல் மாடு. அதே மாதிரி மாடு வந்து ஹைட் வெயிட்ல பெரும் மாடு, ரெட்டை குறுக்கு மாடு. அதாவது ரெட்டை குறுக்குனா ரெட்டை முதுகு மாடுன்னு அர்த்தம். நல்ல பெரிய மாடு, சுழி சுத்தத்துல பர்ஃபெக்டான மாடு. தண்ணி தீனிக்கு எல்லாத்துக்குமே அருமையா இருக்கும்.
செவலை
நல்ல டார்க் செவல கலரு, நல்ல காம்பு கட்டு பாருங்க, எந்த அளவுக்கு காம்பு இருக்கு. குணத்துலயும் தங்கமான குணம். காட்டு மேய்ச்சல் மாடு தான், அண்ணாங்கல் போட்டு மேய்ஞ்ச மாடு, சுழி சுத்தமான மாடு. நேரம் 10 10 கரை வரும். இந்த குணத்துக்கு தங்கங்க. இங்க பாருங்க,
காட்டிடுங்க. மக்கள் குணத்தை பார்க்க ஆசைப்படுறாங்களா?
பாருங்க, கைத்தம் பிடிக்கல, மூக்கணாங்கர் பிடிக்கல, அதையும் காமிச்சிருங்க. மேல குணத்தை பாருங்க.
பால் தாரை எப்படி இருக்குது?
பால் தரலாம் அருமையா இருக்கு, எந்த குறையும் இல்லை இந்த மாட்டு. குரங்கிறது 0.1%. நேரம் 10 10 கரை வரும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 80,000 வரும். முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா செவலையில் நல்லா குவாலிட்டி, ஹெவி சைஸ், சின்ன மாடு இல்லை, பெரிய சைஸ், சுழி சுத்தமான மாடு, பல்லு அரைக்கடையா இருக்கு.
ம்
ரெண்டா நேத்து நேரம் 10 10 கறவை வரும். தெளிவான மாடு. மாடு தண்ணி தீனிக்கு அற்புதமா இருக்கும். எல்லா ஊர் கிளைமேட்டும் அடாப்ட் ஆகும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 8,000. நீங்கள் எந்த சந்தைக்கு போங்க, எந்த மார்க்கெட்டுக்கு போங்க, எங்கே வேணாலும் வாங்கி காட்டுங்க இந்த ரேட்டுக்கு. சரிங்களா? தண்ணி தீனிக்கு அருமையாக இருக்கும், மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும். தெளிவான மாடு. ஜெர்சியில் heavy size, cross type breed, வெயிலுக்கு அற்புதமாக இருக்கும். அதோட முக லட்சணத்தை காட்டுங்க. குவாலிட்டிக்கு பஞ்சம் இல்லாத மாடு.
78க்கு வெளியே கிடைக்காதா? சந்தையிலும் கிடைக்காதா?
எங்கே போனாலும் கிடைக்காதுங்க. சும்மா சொல்லலாம் பெருமைக்கு, நானும் வாங்க வாங்கி தரேன் விலைக்கு, வாங்க வாங்கி தரேன்ட்டு. கேரண்டியோட பொருள் தரோம். தெளிவான மாடு. நேரம் 10 10 கறவை வரும். 8 8 கறவை கேரண்டி கொடுத்துடலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 78.
நீ ஈனைக்கு எவ்வளோ நாள் இருக்கு?
ஈன்றது குறைஞ்சி 20 நாள் டைம் பிடிக்கும்.
இப்போ பெருங்குட்டு மாடு இது?
இது வந்து பெருங்கூட்டு ஜெர்சி. அதாவது இது பண்ணைக்காகவும் காட்டு மேய்ச்சலுக்காகவும் ஒரு குடும்பத்தை கூட காப்பாற்றக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்க மாடு. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான மாடு. கலர் பேட்ச்லையும் சரி குவாலிட்டிலையும் சரி இந்த மாட்டில் பஞ்சமே கிடையாது. டாப் குவாலிட்டியான மாடு. செவலை வெள்ளை நல்ல மாடு, நைஸ் தோல், ஷைனிங் மாடு. அதே மாதிரி கறவை திறன்னு பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் கன்ஃபார்ம் கறவை வரும். மடி செட்டை பாருங்க, எல்லாருமே நான் பொய் சொல்லிக்கலைங்க, கன்ஃபார்ம் கறவை வரக்கூடிய மாடு தான் அண்ணாச்சி.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது வந்து ஜெர்சி கிராஸ் டைப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளையில் ரெண்டு கலர், நல்ல நைஸ் தோல் மாடு. வந்து பார்த்தீங்கன்னா அளவான மாடு தான், குறுங்கால் டைப் ஆஃப் மாடு. கறவை வந்து பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் வரும். மூன்றாம் நீத்து மாடு. பல் வந்து அரைக்கடையா இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குது. இந்த குணத்துக்குலாம் டாப் குவாலிட்டியா இருக்கும்.
குணத்துக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க, காட்டுங்க.
இங்கே பாருங்க, இந்தா குணத்துக்குலாம் பாருங்க. ஆப்போசிட் சைடு கை வச்சு காட்டுறேன், அந்த சைடு இல்லை ஆப்போசிட்ல கை வச்சு காட்டுறேன். அவ்வளோ குணமா இருக்கும்.
பால் தரலாம் எப்படி இருக்கு?
பால் தரலாம் பட்டாசு காட்டுதுங்க. அந்த பக்கம் போய் பார்த்தா நல்லா பெரும்பு தரே தெரியும். ரெட்டவரி மடி அமைப்பீங்க.
ஈனைக்கு எவ்வளோ நாளும்? ஈனதுக்கு
ஈன்றதுக்கு இன்னும் 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளையில மூணாம் நீத்து மாடு, 15 லிட்டர் கறவோட. இந்த மாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா யாருமே தர முடியாத விலை 51,500 ரூபா கொடுத்தது. மாடு தெளிவான மாடு, 15 லிட்டர் கறவை வரும். நம்ம கிட்ட வந்து கறவையில் ரேட்டு கம்மியான மாடுகள் உண்டு, ஜாஸ்தியான மாடு.
மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும் இது?
மேய்ச்சலுக்குலாம் சூப்பராக இருக்கும் மாடு. தீனி தண்ணிக்கு இந்த மாட்டை அடிச்சுக்க முடியாது யாராலையும். எப்படா தீனி போடுவாங்கன்னே தான் பார்க்குமே தவிர ஜாடிலாம் வச்சா ஒரு செகண்டில் குடிச்சிடும், நல்லா சாப்பிடும்.
நல்லா சாப்பிடுதுன்னா
இது வந்து ஒரு குட்டி டைப் மாடு. இது வந்து எதுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு கோயில் தானத்துக்கு கொடுக்குறவங்க, வீட்டு பால் என் குழந்தை பாலுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க, அது போன்ற ஆட்களை வாங்கிக்கலாம்.
சின்ன சைஸா?
எனக்கு வந்து கறவை ஐயோ 20 30லாம் வேணாம்ப்பா, நான் டவுன்ல இருக்கிறேன், வீட்டில் தான் கட்டி வச்சு வைக்கணும், எனக்கு பாக்கெட் பால் குடிச்சா அது இதுன்னு ஆகுது, அதனால எனக்கு ஒரு குட்டி மாடு வேணும், கை கடக்கமா இருந்தா போதும், அளவான தீனி போட்டா போதும், அளவான தண்ணி குடிச்சா போதும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு வாங்கிக்கலாம். இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா கடம் முளைப்பு, மூன்றாம் நீத்து மாடு. ஒரு நேரத்துக்கு 5-5 லிட்டர் கறவை வரும், அதிகம்லாம் வராது. 5-5 லிட்டர் கறவை வரும். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரேட்டு கம்மியா சொல்றேன், 47,500 ரூபா. அந்த விலையை முன்ன பின்ன அனுசரிச்சுக்கலாம். குவாலிட்டிக்கு பஞ்சல்ல, போடி டைப் மாடு, சுழி சுத்தமான மாடு, கடமுளைப்பு, மூன்றாம் நீத்து.
கொம்பு இல்லாததுன்னா
நடையில பாருங்க, சூப்பரா இருக்கு.
சின்ன சைஸ், மீடியம்.
சின்ன சைஸ் மாடு. சின்ன சைஸ்னா ரொம்ப சின்னது இல்லைங்க, மாடு நல்லா குவாலிட்டியா இருக்கும். கறவை 5-5 வரும், நல்ல மாடு.
நான் அடுத்த இதுக்கெல்லாம் கொஞ்சம் பெருசாக அண்ணாச்சி, இதான் சைஸா?
வேணுங்கிறவங்க இல்லைங்க, இதுதான் சைஸ் இந்த மாட்டை பொறுத்த.